அனைத்து tamil பேசும் உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இது tamilplus வரலாற்றில் இன்று. யாழ்ப்பாணத்தில் நடந்த chemmani படுகொலை பற்றி தெரியாதவர்களுக்கு இது தெரிவிப்பதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பமாக கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு செப்டம்பர் ஏழாம் திகதி யாழ்ப்பாணத்தில் உள்ள சுண்டுகுழி பெண்கள் உயர்தர பாடசாலைக்கு பக்கத்தில் ஒரு சிறுமி சாலையை கடக்கும்போது இலங்கை இராணுவ வாகனம் மோதியது. அந்த மாணவி அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். அந்த நாள் மாலை அந்த மாணவியின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த இன்னொரு மாணவி யாழ்ப்பாண மாவட்ட வரவேற்பு வளைவு பகுதியில் உள்ள இராணுவ கட்டுப்பாட்டு நிலையத்தில் நிறுத்தப்பட்டார். அந்த மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி. சுண்டுக்குழி பெண்கள் உயர்தர பாடசாலையில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவிகளில் ஒருவர். தனது தந்தையை இளமையில் இழந்திருந்தார். காபோதர சாதாரண பரீட்சையில் ஏழு பாடங்களில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்றிருந்தார். அவர் இராணுவ முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதை பார்த்த சில ஊரவர்கள் உடனடியாக அவரது தாயாரான ராசம்மாவிடம் தகவல் தெரிவித்தனர். ராசம்மா உடனடியாக அருகிலுள்ள அயலார் சிதம்பரம் கிருபாகரனிடம் சென்று தனது பதினாறு வயதான மகன் பிரணவனை பள்ளியிலிருந்து அழைத்து கொண்டு இராணுவ முகாமுக்கு சென்றார். இராணுவம் மேலும் விசாரணை தேவை என கூறி ராசம்மா, பிரணவன் மற்றும் கிருபாகரன் ஆகிய மூவரையும் முகாமின் பின்புறத்திற்கு அழைத்துச் சென்றது. அந்த மூவரும் அங்கு கொடூரமாக கொல்லப்பட்டனர். பின்னர் கிருஷாந்தி பதினொரு இராணுவத்தினராலும் இரண்டு காவல்துறையினர் மற்றும் ஒன்பது இராணுவ வீரர்கள் சேர்ந்து பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த இரவு கிருஷாந்தி, அவரது தாய் ராசம்மா, பிரணவன் மற்றும் அயலார் கிருபாகரன் ஆகிய நான்கு பேரும் chemmani பகுதியில் மூன்று புதைக்குழிகளில் புதைக்கப்பட்டனர். அந்த நிகழ்வு பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. யாழ்ப்பாணத்தில் பரபரப்பான போராட்டங்கள் எழுந்தன. இந்த விவகாரம் பாராளுமன்றத்திலும் எழுப்பப்பட்டது. பெருந்தோட்டத்துக்கு பிறகு இலங்கை அரசு பதினொரு பேரை கைது செய்து வழக்கு தொடுத்தது. நீண்ட விசாரணையின் பின் கொழும்பு உயர் நீதிமன்றம் அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தது. தண்டனை வழங்கப்படுவதற்கு முன் குற்றவாளிகளில் ஒருவரான சோமரத்ன ராஜபக்சே நீதிமன்றத்தில் அதிர்ச்சிகரமான வெளிப்பாடு ஒன்றை செய்தார். அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் குழந்தைகள் உட்பட கொல்லப்பட்டு chemmani பகுதியில் புதைகுழிகளில் புதைக்கப்பட்டுள்ளனர். அவர் பொதுவாக பதினாறு புதைகுழிகள் உள்ளனவென்றும் அதில் பத்து இடங்களை தானே சுட்டிக்காட்ட முடியும் என்றும் முக்கியமான பல உயரதிகாரிகள் இந்த படுகொலைகளில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் கூறினார். அவரால் பெயர் குறிப்பிடப்பட்டவர்கள் ஜெயவர்த்தன, துதுகல்ல உதயகுமாரா, லலித் கீர்த்தி, அப்துல் நாசர் மற்றும் ஜமித் சமரசிங்க. சோமரத்ன ராஜபக்சவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வரப்பட்டு அகழ்வு இடங்களில் வழிகாட்டினார். நீதியரசர் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் தலைமையில் chemmani பகுதியில் ஒன்பது மாதங்கள் நீடித்த அகழ்வு பணி நடைபெற்றது. இருபத்தைந்து குழிகள் அகழப்பட்டு பல எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. இதனால் பலர் கடத்தப்பட்டு இராணுவ முகாம்களில் அத்துமீறி கொல்லப்பட்டிருக்கின்றனர் என்பது உறுதி செய்யப்பட்டது. பல சடலங்கள் உடைமைகளின்றி இருந்தன. குழந்தைகள் உட்பட பலர் அடக்கம் செய்யப்பட்டிருந்தனர். அகழப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளில் இரண்டு குழந்தைகளுக்கானவை என உறுதி செய்யப்பட்டது. ஒருவன் சுமார் பதிமூன்று தொடக்கம் பதினாறு வயதுடைய சிறுவனாகவும் மற்றொன்று சிறுமியாகவும் இருந்திருக்கலாம். சோமரத்ன ராஜபக்ச மேலும் தெரிவிப்பதாவது, கேப்டன் கோவா என்பவரிடமிருந்து கட்டளை பெற்றதாகவும் பின்னர் அரசு ஊழியர் செல்வரத்தனம் மற்றும் அவரது மனைவி இருவரும் நிர்வாணமாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதையும் அவர் பார்த்ததாகவும் கூறினார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த பார்த்தீபன் மற்றும் சுதாகரன் ஆகியோரும் இதுபோன்ற விதத்தில் கொடுமை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. மிகவும் வலுவான ஆதாரங்கள் இருந்தபோதிலும் குற்றவாளிகள் பெரும்பாலானோர் யாழ்ப்பாணத்தில் வழக்கறிஞர்கள் கிடைப்பதில்லை எனும் காரணத்தால் கொழும்பிற்கு மாற்றப்பட்டனர். பலர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இதனால் மேலும் கோபம் எழுந்தது. பின்னர் அரசு மாற்றம் காரணமாக வழக்கு மந்தமடைந்தது. இருப்பினும் தற்போது இந்த வழக்கு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் மீண்டும் தொடங்கியுள்ளன. kirushanthi வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள் மனுவிட்ட மன்னிப்பு பெட்டியை கோரிய மனு நிராகரிக்கப்பட்டது. சத்தியம் இன்னும் வெளிவருகிறது. நீதிக்கான போராட்டம் தொடர்கிறது. chemmani மட்டுமல்ல, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பல இடங்களில் பல புதைகுழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. அவை துரையப்பா விளையாட்டரங்கம், மிருசுவில் மன்னார், கொக்குத்தொடுவாய், கிளிநொச்சி ஆகிய இடங்களிலும் உள்ளன. இந்த ஆக்கம் சுதாகரம் பாலசுப்பிரமணியன் எழுதிய ஆங்கில மூலத்தின் tamil மொழிபெயர்ப்பு என்பதை அறிய தருகிறோம். நன்றி.